காலை உணவு சிறப்பாக சாப்பிடணும். ஆவியில் வந்த உணவோ இல்லைன்னா பழங்களோ, எனக்கு சர்க்கரை வியாதிலாம் இல்லை, ரத்த கொதிப்புலாம் இல்லையா, நிறைய ஆவியில் வந்த உணவு எடுங்க. நல்லா ஸ்டீம் குக்குடு ஃபுட்டு இல்லைன்னா ஃப்ரூட்ஸ், இதை மட்டும் காலையில் வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே சொல்கிறது, பரிந்துரைக்கிறது என்னென்னா, முளை கட்டிய பயிறு, கொஞ்சம் காய்கறி துண்டு, கொஞ்சம் அவல், இல்லைன்னா ஒரு இட்லி, ஒரு பொங்கல், ஏதோ ஒன்று வந்து இதில் எந்த அளவு உனக்கு தேவையோ, உன் உடலைப்பு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மதிய உணவு 3 போர்ஷனாக பிரிச்சுக்கோ. முதல்ல வந்து சாலடு, ரெண்டாவது குக்குடு வெஜிடபிள் கறியோ இல்லை வந்து ஃபிஷ்ஷோ இல்லை மட்டனோ சிக்கனோ அது, அப்புறம் இன்னொரு 1/3 தான் வந்து தானியம். அதை இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு சுகர் இது மாதிரி இருக்கா, வாரத்துக்கு 3 நாள் மட்டும் தானியம் எடு. இது மாதிரி மத்தியானம் வச்சுக்கோ. இரவு உணவு லைட்டாக வந்து ஒரு சாலட்ஸு, இல்லைன்னா கோதுமை ரவை கிச்சடி, இல்லை கம்புச்சோள தோசை அடை, இது மாதிரி வைத்துக்கொள்ளலாம். இப்படி குறைந்த அளவுக்கான தானியங்களையும் நிறைய காய்கறிகளையும் இதையும் எடுக்கும்போது சர்க்கரை வராமல் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். காலை உணவில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக பள்ளி குழந்தைகள், பல குழந்தைங்க காலைல சாப்பிட்றதில்ல. காலேஜ் போடுற பையன் எந்திக்கிறதே 9 மணிக்கு அப்படியே டக்குன்னு எழுந்துச்சி பைக் ஓட்டிட்டு ஓட்டிடணும்னு நினைக்கிறான். காலையில் பழங்களாவது சாப்பிடணும். 2 வாழைப்பழம் சாப்பிட்டு போகலாம், ஆப்பிள் சாப்பிட்லாம், கொய்யாப்பழம் சாப்பிட்லாம், ஏதோ ஒன்று காலையில் சாப்பிடு. பள்ளி குழந்தைகளாக இருக்கா 2 இட்லியை கொடுத்து அனுப்புங்க. காலையில் அவன் அந்த குழந்தை நல்லா சாப்பிட்டு பழங்களோடு போகலை அப்படின்னா அதனோட புத்திசாலித்தனம், நோய் எதிர்ப்பாற்றல் ரெண்டுக்குமே அது அச்சமாக இருக்கும். இரவு உணவை குறைத்து ஏழியராக சாப்பிட்றதும் காலை உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றதும் ஆரோக்கியத்துக்கான மிக முக்கியமான வழி.